ஏய் அக்கங்கட்ட கூவை அப்படிலாம் நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு எதுக்குன்னா, ஏ சாதனா, tiruchisaadhana, என்ன வித்தியாசமாக இருக்குது வீடியோலாம், வெளிநாட்டில் பண்ண மாதிரி இருக்குது வீடியோலாம், நம்ம இந்தியா வீடியோ உள்ளூர் வீடியோ மாதிரி தெரில. நீ இப்படி பண்ணனா எப்படி? அது என்ன அந்த தம்பி வளர்ந்த தம்பி கூட இப்படி நெருக்கமாக இருக்கீங்க? எனக்கு வேற பயமாயிட்டு தம்பி கிம்பி முத்தங்கத்தம் கொடுத்துருவாரோ அப்படின்னு. இதை பார்த்தா நம்ம சின்னத்தர மாமன் நிலமை என்ன ஆகுறது? அவருக்கு நெஞ்சு கிஞ்சி வெடிச்சிடாம போய் ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணு. இந்த கன்றாவி கொடுமையெல்லாம் அவர் பார்க்காரா பார்க்கலாம் எனக்கு தெரியல. சாதனா, நீ வேற பிறந்த நாளைக்கு வேற என்னை வாழ்த்தி வேற பேசியிருக்க. சரி, நம்ம பிள்ளைகளு நம்ம சாதனா நம்மளை வாழ்த்திடான்னு பெருமைப்பட்டேன். நீ இந்த மாதிரி தம்பி கூட நெருக்கமாக எதுக்கு இந்த மாதிரி, ஏன் இந்த மாதிரி ரீல்ஸ் போடணும்? இதுக்கு முன்னாடி அழகாக சமையல் பண்ணி வீடியோ போட்ட நல்லா இருந்துச்சு. இல்லை தனியாக போய் திங்கு திங்குன்னு ஆடி வீடியோ போட்டால் நல்லா இருந்துச்சு. இப்போ வளர்ந்த தம்பி கூட இம்புட்டு நெருக்கமாக தேவையா உனக்கு இந்த வீடியோ? ஏ கிறுக்கு மெண்டல் பேவுல tiruchisaadhana, சும்மா கிடையேன். அதை விட்டுக்கிட்டு போய் ஒரே ஆட்டம் ரீல்ஸுன்னு போட்டுக்கிட்டு, இல்லை அந்த தம்பியாக சொல்லணும், ஏக்கா நான் தம்பி நீ அக்கா, நம்ம ரெண்டு பேரும் இப்படிலாம் ஆடக்கூடாது, ஆடுனா நாலு பேர் தப்பாக பேசுவாங்க, ஊர் உலகம் ஏற்றுக்காது அப்படின்னு அவர் சொல்லணும். அதுவும் கிடையாது. ரெண்டு கிறுக்கு மெண்டல் பேவுலையும் இந்த மாதிரி இப்படி ஆடிட்டு கிடந்தீங்கன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க? முதல்ல சின்னத்தர மாமா என்ன நினைப்பார்? அதனால் ரெண்டு பேரும் இந்த ஆட்டத்தை தூர போட்டுட்டு ஒழுங்காக அண்ணன் தங்கச்சியாக வீடியோ போடுங்க. அக்காவும் தம்பியுமா அப்படி போடுங்க. அதை விட்டு இப்படி போடாதீங்க, சரியா? அது என்ன இங்கிலீஷ்காரன் படத்தில் வர்ற மாதிரி இப்படி இருக்கே ரெண்டு பேரும், விளங்கிரும் விளங்கி. கிறுக்கு மெண்டல் போய் சாதனா, ஒழுங்காக போடு வீடியோவில், சமையலை போய் போடு போ. இல்லை சின்னத்திர மாமா கூட வயக்காட்டில் போய் நெல்லை பிடுங்கு நாத்த. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல்லை அமைக்கிற நண்பர்களே.